gandhi kannadi படத்தில் பாலா நாயகனாக அறிமுகம், நமிதா கிருஷ்ணமூர்த்தி ஹீரோயின். ஆதிமூலம் கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் செப்டம்பர் ஐந்து வெளியாகிறது. வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. யார் ஹீரோ என்று கேட்பார்கள். பாலா என்று சொன்னதும் நான் பிறகு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அது அவர்கள் மீதான தவறு கிடையாது என நடிகர் கேபிஒய் பாலா தெரிவித்துள்ளார். சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு அடியெடுத்து வைக்க இருக்கிறார் பாலா. இவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் கலக்கப்போவது யாரு, குக் வித் கோமாளி போன்ற நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமானார். பல்வேறு மேடை நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கி வருகிறார். இதை தவிர்த்து அவர் ஆம்புலன்ஸ் வசதி இல்லாத கிராமங்களுக்கு இலவச ஆம்புலன்ஸ் வசதியை ஏற்படுத்தி தருவது, உடல் நலம் மற்றும் பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் நடிகர்களுக்கு பண உதவி செய்வது போன்ற சமூக சேவைகளிலும் ஈடுபட்டு வருகிறார். இவர் நடிப்பில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது காந்தி கண்ணாடி திரைப்படம். இப்படத்தை ஆதிமூலம் கிரியேஷன்ஸ் நிறுவனம் சார்பில் ஜெய்கிரண் தயாரித்துள்ளார். ரணம் படத்தினை இயக்கிய ஷெரீப் இயக்கியுள்ளார். இதில் இயக்குனர் பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். படத்துக்கு விவேக் மெர்வின் இசையமைத்துள்ளனர். இப்படம் குறித்த செய்தியாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. இதில் பேசிய நடிகர் பாலா, பொதுவாக நாயகிகள் தேர்வு அலுவலகத்தில் நடக்கும், அங்குதான் கதை கேட்பார்கள். ஆனால் இந்த படத்துக்கு நான் ஹாலில் காத்திருப்பேன். கதை நல்லா இருக்கு, யார் ஹீரோ என்று கேட்பார்கள். பாலா என்று சொன்னதும் நான் பிறகு சொல்றேன் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அது அவர்கள் மீதான தவறு கிடையாது. இப்படியே ஒவ்வொரு புறக்கணிப்பாக நடந்து கொண்டிருந்தது. இப்படியே ஐம்பது பேர் என்னை புறக்கணித்தனர். நானும் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை. ஐம்பத்தொன்றாவது ஆளாக வந்தவர்தான் நமிதா கிருஷ்ணமூர்த்தி. கதையை கேட்ட பிறகு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கண்டிப்பாக நான் பண்ணுகிறேன் என்று சொன்னார் என்றார். பாலாவின் காந்தி கண்ணாடி திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.